ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நலமாக இருக்கீங்களா? நான் ரொம்ப நலமாக இருக்குங்க. அப்போது நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, kelakiyar sidharகளுக்கு சா kelakiyar sidharக்கு சாமி கும்பிடுறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு தரிசனம் கிடைக்கல, இல்லை கனெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவும் கூட என்னோடய வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட்ஸ் போ போடுறாங்க. அப்போது அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. எப்படின்னா, உங்களுக்கும் அது கிடைக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன். sidhargal கேட்ட உடனே கொடுப்பவர்கள் கிடையாது நண்பர்களே. ஒன்றோ ரெண்டோ மாதம் இல்லைன்னா ஒன்றோ ரெண்டோ வாரம் கண்டினியூவஸாக சாமி கும்பிட்ட பிறகு நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கலைன்னு சொல்லிட்டு வரு வருத்தப்படவும் கூடாது. sidhargal கனெக்ட் ஆனாலும் உடனே அதை வந்து நம்ம பிரச்சனைகளை முடிச்சு கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. இப்போது கரண்டில் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் விற்று கஷ்டங்களையும் வச்சு வந்து உங்கள் கர்ம பதிவுகளை நீங்கள் அடையாளம் பார்த்துக்கோங்க. அதை வந்து திருத்திக் கொள்ளுங்க. அர்ப்பணிப்போடு, அதாவது பொறுமையுடன் அர்ப்பணிப்போடும் இருந்தால் மட்டும்தான், அப்போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் வரும். இந்த sidhargal வழிபாட்டுக்கு மெயினான முக்கியமான வேண்டியது விஷயம் பொறுமை, அப்புறம் நேர்மை, நல்ல எண்ணங்கள் வேணும். அதல்லாமல் வேறு எதுவும் நீங்கள் வந்து சித்தர் வழிபாட்டில் செய்ய வேண்டியதில்லை. இப்போ எதுவும் ஒரு ஜ ஜீவ சமாதிக்கு போனால் கூட நீங்கள் எதுவுமே ஒரு தூய்மையான ஒரு மனசு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஒரு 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 பூ கூட எடுத்துகிட்டு போகாமல் நீங்கள் அங்கே போய் தியானம் பண்ணிட்டு வந்தாலும் சித்தர்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆத்மார்த்தமான அன்பு. அப்போ ஜீவசமாதிக்கு போய உடனே உங்கள் தேவைகள் ஒரு லிஸ்ட்டு போட்டு சொல்லாதீங்க மெயினாக. அப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போனதே இதனால தான், நமக்கு தேவைகள் எல்லாம் சொல்கிறதுக்கு தான் அங்கே போகிறது. அதை லிஸ்ட்டு போட்டு அங்கே போய் ஜீவசமாதிக்கிட்டே போய் நீங்கள் எதையும் கேட்காதீங்க. அப்போது அங்கே அந்த ஜீவசமாதிக்கிட்டே போய் உட்காருங்க. உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் அந்த ஒரு அட்மாஸ்பியரில் இருக்க அந்த அந்த காந்த அலைகளை நீங்கள் நீங்கள் ரிசீவ் பண்ணுங்க. அப்போது நீங்கள் அந்த இடத்துல கண்மூடி இருக்க இருந்து நீங்கள் வந்து அந்த தியான நிலையில் இருக்கும்போது பக்கத்தில் யாரோ ஒரு ஆள் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தை கூட உங்கள் தேடிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு விடை இருக்கலாம், அதில் ஒரு விடையாக இருக்கலாம் அது அந்த ஒரு வார்த்தை. அப்போ அதெல்லாம் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். sidhargal வழிபாட்டில் மெயினாக வந்து நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். இயற்கையை நமக்கு நமக்கான ஒரு விஷயம் ஒரு ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு முன்னாடி இங்கே நமக்கு முன்னாடி காமிச்சிட்டே இருக்கும். ஆனால் நாம தான் அது கவனி கவனம் இல்லாமல் நாம் வந்து செயல்படுறதுனால பல விஷயங்களும் நம்ம கண்ணில் படாமல், இல்லைங்க கண்ணில் பட்டாலும் நமக்கு அது அதுக்கு மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் போகிறது காரணம் அதனால தான். இப்போ இந்த சித்தர்களை எல்லாம் கும்பிடும்போது மெயினாக எப்படின்னா ஒவ்வொரு உயிரினங்களோட வடிவில் தான் sidhargal காட்சி கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி எல்லாம் காட்சி யாராச்சும் வெளியில் சொல்லும்போது அவங்களுக்கு பைத்தியம், இல்லைங்களா இப்படியெல்லாம் நடக்குமா, இப்படி மூட நம்பிக்கை பறக்காது பர பரப்பாதீங்க இப்படின்னு எல்லாம் கமெண்ட்ஸ் வரும். ஆனால் அது அவங்களுக்கு அதோட உண்மைத்தன்மை தெரியல. இந்த இயற்கை தான் கடவுள், இந்த இயற்கையோட பேராற்றல் தான் sidhargal அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அதனால தான் அவங்களுக்கு அப்படி சொல்கிறது. ஆனால் சித்தர்களை வழிபடுறது நம்மளும் வந்து இந்த இயற்கை தான் கடவுள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நம் நம்ம கும்பிடுறது. அப்போது நம்மளே வந்து சித்தர்களோட ஒரு உருவம் அப்படி இருந்தால் அதே உருவத்தில் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்கணும்னு இல்லை.
இது ஒரு உயிரினம். அப்போ நம்ம சாமி அந்த வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிற அந்த டைமில், அந்த சித்தர்களை நினைக்கிற அந்த டை டைமில் நம்ம முன்னாடி ஏதோ ஒரு உயிரினம் வரும்போது அதை அந்த உயிரினத்தின் மூலமாக கூட நம்மளுக்கு காட்சி அளிக்கலாமா? அப்படி தானே? அப்படி தான் நம்ம எடுக்கணும். இல்லாமல் ஒரு ஒரு பட்டர்ஃப்ளை வந்துருச்சு, இதில் என்ன விஷயம்? இல்லைன்னா ஒரு பல்லி வந்து பார்த்தாச்சு, அதில் என்ன விஷயம்? இப்படியெல்லாம் நீங்கள் ஒரு கடவுள் கடவுளே வே கடவுள்கிட்டே வேணும் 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 அப்படின்னு சொல்லும் ஒரு பக்கம் செய்யும். அப்புறம் அவங்களுக்கு இயற்கை வந்து உங்களுக்கு ஒரு ஒவ்வொரு காட்சி கொடுக்கும்போது அதனை வந்து நம்பிக்கை இல்லாமல் அதனை வந்து ஏளனமாக பேசவும் செய்யும். அப்போ எப்படி உங்களோட வேண்டுதல் நிறைவேறும்? அப்போது நம்ம sidhargal வழிபாட்டுக்கு மெயினாக வி விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்கணும், பொறுமை இருக்கணும், அன்பு இருக்கணும், நேர்மை இருக்கணும், ஒரு தூய்மையான ஒரு மனம் இருக்கணும் நண்பர்களே. இப்போ நீங்கள் ஒரு ஜீவசமாதிக்கு போகிறேன், அதே அதே ஜீவசமாதிக்கு கண்டினியூஸாக நீங்கள் போங்க. இப்போ நீங்கள் கூப்பிட்ட உடனே வந்து கனெக்ட் ஆகலை, எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்களை வந்து குறை சொல்லாதீங்க நண்பர் நண்பர்களே. சித்தர்களை அக்செப்ட் பண்ணுங்க. ஜென்ம ஜென்மங்களாக நம்ம கர்ம வினைகள் நம்மளை தொடர்ந்து வரும் அப்படின்னு நம்பி sidhargal வழிபாட்டினால தான் நம்ம அந்த கர்ம கர்ம வினைகள்லேருந்து நம்ம வெளி வர முடியும் அப்படின்னு நம்புங்க. அப்போது சித்தர் சித்தர்களை நம்பியவர்கள் வந்து ஒரு காலமும் கெட்டு போகிறதில்லை. சித்தர்களை வழிபாடு பண்ணும்போது அந்த ஒரு கஷ்டங்கள் அதிகமாகும். ஆனால் கஷ்டங்களை நம்ப கஷ்டங்கள் அதிகமானாலும் எனக்கு சித்தர்களை சாமி கும்பிடும்போது எனக்கு கஷ்டங்கள் அதிகமாகும் அப்படின்னு வந்து ஒரு அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு உண்மையை நீங்களை அக்செப்ட் பண்ணி பிறகு வழிபாட ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சப்போஸ் கனெக்ட் ஆகிறதுக்கு லேட் ஆனாலும் நீங்கள் மனசு சோர்வடைய மாட்டேன். நீங்கள் வந்து மனசில் அதை ஒரு நெகட்டிவாக நீங்கள் அதை யோ யோசிக்க மாட்டேன். எப்பயாச்சும் எனக்கு கிடைக்கும் கண்டிப்பாக, என்னோடய கர்ம வினைகளோட அந்த அளவுக்கு நான் கர்மாவை எடுத்துகிட்டு வந்திருக்குது, அதனால கூட எனக்கு வந்து லேட் ஆகுது. ஆனால் கண்டிப்பாக நான் வந்து அந்த தப்பினையெல்லாம் உணர்ந்திருக்கு, நான் அது வந்து உணர்ந்து தான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக சித்தர்களை சித்தர் எனக்கு வந்து கனெக்ட் ஆகும் அப்படி நல்ல ஒரு ஒரு ஆணித்தரமான ஒரு நன் நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. அப்புறம் யாரையும் நீங்கள் குற்றம் குறை சொல்லாதீங்க. யாருடைய இப்போ பக் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களே எல்லாம் நீங்கள் ஒரு கேங்கு சேர்ந்து அப்படியே உட்காந்து மற்ற யாரையோ ஒரு ஆளை விமர்சனம் பண்ணாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து அது கர்மா தான் உங்களுக்கு அதிகமாக வரும். இல்லைன்னா நீங்கள் இப்போ அனுபவிச்சிருக்கிற இந்த கஷ்டங்கள் தான் அதிகமாகும். அப்போ அந்த கஷ்டங்களை நினச்சி நான் சாமி கும்பிட்டு இருக்குது எனக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு பதிலாக, அப்படி சாமிக்கு மேலே வழி போடுறதுக்கு பதிலாக நீங்கள் நீங்கள் நினைங்க நீங்கள் நினைங்க நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நிமிஷத்தில் அடுத்த அடுத்த சுச்சுவேஷனில் நீங்கள் செயல்முறையில் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கிற அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணுங்கள். பக்கத்து வீட்டில் யாரோ ஒரு ஆள் வரும், வரும்போது இன்னொரு ஆள்கிட்ட இன்னொரு ஆள்கிட்ட விஷயம் பேசி அவங்களே விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்குது. அவங்கள அப்படி பண்ணிட்டு, அவங்க அவங்க பையன் இப்படி போயிடுச்சு, அவங்க பொண்ணு இப்படி போயிடுச்சு, இந்த பேச்சுவார்த்தை தான் உங்களை இந்த பேச்சுவார்த்தை வார்த்தை தான் உங்கள்கிட்ட நடக்கிறது. அப்போ அது இப்போ நீங்கள் இப்போ இந்த ஒரு விஷயம் சொல்கிற அந்த அவங்கள அவங்கள பற்றி நீங்கள் இன்னொருத்தரங்க பற்றி நீங்கள் சொல்கிற விஷயம் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு கிடையாது கிடையாது. அவங்கள ஃபேஸ் பண்ணுற விஷயங்களை அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ம மற்றவங்கள தான் அது பேசி பேசி அது பெரிய ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயமா விஷயம் மாதிரி சொல்லி அவங்களே வெளியில் தலை காட்டாத அளவுக்கு அவங்களே இது பண்ணும். ஆனால் அந்த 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 ஒரு ப்ராப்ளம் நம்மளுக்கு நம்ம வீட்டில் நடக்கும்போது தான் அதோட உண்மை நம்மளுக்கு, ஐயோ எனக்கு இப்படி வந்துருச்சு, ஆனால் வெளியிலெல்லாம் இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு நம்மளை வருத்தப்படும். அது வந்து நாம் இன்னொருத்தை இன்னொரு ஆளை விமர்சித்ததுனால நம்மளுக்கு கிடைச்ச ஒரு கர்மா தான் அது அப்படின்னு நினைக்கணும். அப்போ நமக்கு நம்ம செயல்முறையில், நம்ம சிந்தனையில், நம்ம ஈடுபடுന്ന எல்லா விஷயங்களிலும் நம்ம கர்மாவை சேர வேண்டிய ஒரு ஒரு தருணங்கள் இருக்குது நண்பர்களே. அப்போ அதெல்லாம் நம்மளை உணர்ந்து அதில் இருந்தெல்லாம் வெளியே வந்தால் மட்டும்தான் sidhargal வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகும். இந்த சித்தர்களோட கான்செப்ட் என்னன்னா, அவங்களும் வந்து நேர்மையாக இருக்கணும், யாரையும் நோவடிக்காதவங்களாக இருக்கணும், எல்லாரையும் ஹெல்ப் பண்ணுறவங்களா இருக்கணும், பசித்தவருக்கு உணவு கொடுக்குறவங்களா இருக்கணும். இப்படியெல்லாம் நிறைய தகுதி வேணும் அவங்களுக்கு. தூய்மையான மனமாக இருக்கணும் அவங்களுக்கு. ஒரு தப்பு செஞ்சாலும் அந்த தப்பு நான் நான் செஞ்சது தப்பு அப்படின்னு உணர்ந்து அந்த இதுலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு ஆத்மார்த்தமான ஒரு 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 எண்ணம் இருக்கணும் அவங்களுக்கு. இல்லாமல் நான் செஞ்ச தப்பினே அது மறைச்சிட்டு மறைச்சி வச்சுட்டு நான் இந்த தப்பு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கட கடவுளுக்கு சாமிக்கிட்டே போயிட்டு என்னை இதுலேருந்து தப்பிச்சு விட்டுருன்னு சொல்லிட்டு பரிகாரம் பண்ணுறது இதுதான் தப்பு. இப்படிப்பட்டவங்கக்கிட்ட கண்டிப்பாக வந்து சாமி எந்த ஒரு காலத்திலும் வந்து sidhargal வந்து கனெக்ட் ஆக மாட்டேங்க. அப்போ நாம் நாமளே தான் அனலைஸ் பண்ணணும், நாம் நம்மளே வாட்ச் பண்ணணும், எப்படியெல்லாம் இருக்கணும் நாம் அப்படின்னு படிக்கணும். அப்போ அது அப்போ அதுக்குன்னு எனக்கு எதுவுமே இந்த பூஜா விதிகளை பற்றி வழிபாடுகளை பற்றி எதுவும் தெரியலை. எனக்கு நல்ல ஒரு வழியை காட்டி கொடுங்க, எனக்கு கரெக்டான ரூட்டில் என்ன என்னை என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் அந்த பரம்பொருளான சிவபெருமானே குருவாக வந்து உங்களுக்கு அமையும். இல்லைன்னா அது யார் முகாந்திரமாக அது உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இதுதான் இயற்கை செய்கிற ஒரு நமக்கு நமக்காக செய்கிற ஒரு செயல். அப்போது இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னா நமக்கு அதெல்லாம் உணரணும் அப்படின்னா தியானம் பண்ண வேண்டும். சரியான பாதையில் ஒரு சரியான குருவினை அடையாளம் காட்டி கொடுப்பாங்க இந்த இயற்கை. ஒரு விஷயம் செய்யணும்னு நம்ம நினைக்கும்போது அந்த நிமிஷத்திலே அதுக்கான யோசனைகள் நம்ம எண்ணங்களாக தோன்றும் நம்மளுக்கு.
அதான் சொல்கிறது, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு. நம்ம எண்ணம் எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம செயல்கள் வரும். அந்த செயல்களை தான் நம்ம கர்மங்களாக அமையும். அப்போது கேளக்கிய சித்தருக்கு மந்திர ஜபம் பண்ணிட்டும் kelakiyar sidhar கனெக்ட் ஆகலை, பார்க்க முடியல, எனக்கு அவர் ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்புறவங்களுக்கு புலம்ப புலம்புறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக மனதினை வந்து கட்டுப்படு கட்டு மனதை கட்டுப்பாட்டில் வைக்க பழகுங்க. அதுக்கு தியானம் பண்ணுங்க, தியானம் பழகுங்க. அது அப்படி தியானம் எடுத்த பிறகு வந்து நம்ம மனது மனது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அப்போது அந்த நம்ம வேண்டுதல்கள் எல்லாம் அங்கே வைங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கும் நண்பர்களே. ஒரு டைம் கூட சொல்கிறேன், யாரையும் குறை சொல்லாதீங்க, யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க. உண்மை நிலையை தெரியாமல் நம்ம யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட மற்றவங்களை ஒரு ஆளை பற்றி ஒரு குற்றம் குறை சொன்னால் நீங்கள் அதுக்கு காது கொடுத்து கேட்காதீங்க, அவங்களுக்கு ஆன்சர் சொல்லாதீங்க. அப்போ எல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, அதெல்லாம் விட்டுருங்க, நம்மளுக்கு அதை பற்றி எல்லாம் தெரியாது, நம்மளுக்கு கே நம்மளை நமக்கு அது அது இந்த விஷயமே நமக்கு தெரியாது, இன்னொரு ஆள் பறஞ்சு சொல்லி தான் நம்மளுக்கு தெரியும், அதனால் நம்ம அதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்த ஒரு சாப்டர் அவங்க பேச வரும்போதே நீங்கள் அந்த சாப்டரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்கள் வைப் அந்த அந்த அதோடைய அந்த அதோட நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு வந்து சேராது. அப்புறம் ஒரு பசித்த வயிறுக்கு சாப்பாடு போடுங்க. அந்த சின்ன சின்ன ஜீவ உயிரினங்களுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சாப்பாடு போடுங்க. இப்படியெல்லாம் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்யுங்க. அப்போது இந்த இயற்கையை உங்கள்கிட்ட வரும், உங்களோட பிரச்சனைத்திலிருந்தெல்லாம் உங்களை வெளியில் கொண்டு வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.